ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை அங்கே எப்படி இருக்குது? இங்கே நல்லா ஹெவியாக ஏது டைமும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அங்கே நம்ம ஊர் சைடெலாம் எப்படி இருக்குது? கொஞ்சம் குறைஞ்சிருக்கா இல்லையா? தென்காசி சைடெல்லாம் மழை பெய்யுதா இல்லை வெயில் தான் அடிக்கா? பின்ன ஏங்க பிரபல யூடியூபர் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அது யார் என்னன்னு பார்ப்பீங்களா? எங்களை மாதிரி யூடியூபர்லாம் நீங்கள் அவங்களோட சேனல், அவங்களுடைய ஷார்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? வீடியோஸ் எல்லாம் இங்கேயும் கொஞ்சம் எங்களுடைய சேனலையும் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கங்க. இதெல்லாம் என்ன தனியாக கிடக்குன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை. நேற்று நைட்டில் இருந்தே நல்லா மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு.
இங்கே கண்ணூரில் நல்ல மழை.
நம்ம நைட்டெல்லாம் நல்லா உறங்கியாச்சு. அப்போது காலையில் அத்தை தான் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சாங்க. அத்தை எழுந்திரிச்சு பார்க்கும்போது கிச்சனில், ஹாலில், பின்ன டைனிங் ரூம் எல்லாம் தண்ணி. அப்போது அத்தை மேலே எங்கிட்ட வந்துட்டு எழுப்பி சொன்னாங்க, இப்படி உள்ளே தண்ணி வந்துருச்சுடா அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் தண்ணி வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது இனிமேல் தண்ணி குறைஞ்சா தானே அத்தை வெளியில் போகும் அப்படின்னு நான் சொன்னேன். பின்ன மறுபடியும் அத்தையும் மாமாவும் கீழே இருந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா லைட்டாக எப்பயும் போல தானே தண்ணி வந்திருக்கும், இதுக்கா இவ்வளோ நேரம் இருக்காங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நானும் பின்ன கீழே இறங்கி போயிட்டு என்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கேன். உள்ளே என்னென்னா நல்லா நிறைய தண்ணி வந்துருச்சு. பின்ன என்ன செய்ய, டைனிங் டேபிளெல்லாம் தண்ணிலாம் பட்டுதுன்னா வேகம் அது ஒரு மாதிரி பொதுமனை மாதிரி ஆகி எதாவது பிஞ்சு போயிடும். அதனால் அந்த டைனிங் டேபிளுக்கு கீழே அதான் மரக்கட்டெல்லாம் வச்சு டேபிளை கொஞ்சம் நாங்கள் தூக்கி மேலே வச்சோம். அது எங்கள் மச்சானோட பையன்தான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான் காலையிலே வந்துட்டு எங்களுக்கு. பின்ன கீழே கிடக்க பொருள்கள் எல்லாம் எடுத்து மேலே டேபிளெல்லாம் வச்சோம். இதெல்லாம் நாங்கள் ஸ்வீட் ஆக்குற சக்கரெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து மேலே மேலே எடுத்து வச்சோம். மழை டைங்கிறதுனால அங்கிட்டு இங்கிட்டு நடக்கும்போது சத சதன்னு ஆகுதுன்னு கார்போர்டெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதை பாருங்கள், எல்லாம் நல்லா நனைஞ்சு போச்சு. இது இல்லாமல் பிள்ளைங்க அநியாயத்தை பாருங்களேன், அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணி தேங்கியிருக்குங்கிறதுனால அவங்க வேறு கப்பல் விட்டு வேறு விளையாட தொடங்கிட்டாங்க. இதான் எங்கள் வீட்டுக்கு வெளியில் பேக் சைடு. அதெல்லாம் பாருங்கள், எல்லாம் தண்ணி ஃபுல்லாக ஆயிடுச்சு. பின்ன ஒரு ட்ரேயை என்னோடய சின்ன பையன் எடுத்துகிட்டு வந்தான். எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் அவன் போட்டு மாதிரி போட்டுட்டு நான் அதில் நின்று விளாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற எடுத்து விளாட தொடங்கினான். சரி அது போகுமான்னு பார்த்தா அதையும் நல்ல வெயிட்டு, பின்ன அது எப்படி போகும்? அவனே ஏறி நின்று எப்படியாவது எடுத்துடலான்னு தான் பார்த்தான். நோ சான்ஸ், அது போகிறாப்புலே இல்லை. வீட்டில் காய்கறி வேற கம்மியாக இருந்தது. நேற்று தான் டவுனுக்கு போனோம். பின்ன சரி காய் நாளைக்கு வாங்கிவிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்படி மழை பெய்யுன்னு யாருக்குங்க தெரியும். பின்ன என்ன செய்ய, அருணேட்டன் தான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. பிள்ளைங்க அந்த ட்ரே வச்சுட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கெங்க நமக்கும் ஆசை எங்கே விடுது, சின்ன பிள்ளையில விளாண்டது. சரி கொண்டாடா அம்மாவும் நின்று பார்க்கேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் நேரம் வாங்கி நின்று அதில் விளாண்டு பார்த்தேன். கம்பெல்லாம் எடுத்து போட்டு மாதிரி ஓட்டிலாம் பார்த்தோம். அது நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் நகலவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல தான் இருந்தது. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ஏறிடுச்சுங்க.
அதை பற்றி வருத்தப்படாமல் நாங்களும் வீட்டுக்கு முன்னாடி கிடந்த தண்ணியில் இறங்கி விளாட தொடங்கிட்டோம். கொஞ்ச நேரம் நல்லா விளாண்டுக்கிட்டு தான் இருந்தோம். பின்ன பிள்ளைங்க என்ன செஞ்சாங்கன்னா, பக்கத்து வீடும் இதே போல் தண்ணி கொஞ்சம் அவங்க வீட்டுக்குள்ளே இறங்கிருச்சாம். பின்ன அவங்க போயிட்டு பார்த்துட்டு வரோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. பின்ன வரும்போதே மழையும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் நீட் பண்ணிடுவோம், எல்லா இடத்துலையும் தண்ணியெல்லாம் தேங்கி வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்மெல்லு, அதெல்லாம் தாங்கவே முடியல அந்த ஸ்மெல்லு. அன்னைக்கில் சரி அதை க்ளீன் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ண தொடங்கிட்டேன். என்னதான் நம்ம மாப்பு வச்சு தொடச்சாலும் நம்ம இந்த ஈக்கி விளக்கமாரை வச்சு அடித்து க்ளீன் பண்ணுறது மாதிரி வராது. அதனால் பார்த்தேன், மாப் மட்டும் போட்டு நம்ம துடைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்கி விளக்கமாரை வச்சு நல்லா அடித்து கழுகி பின்ன மறுபடியும் அந்த தண்ணி போகிறதுக்கு வேண்டிட்டு மாப்பை வச்சு தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன்.